முசிலம்பட்டியில் மறைந்த தேமுதிக கட்சியின் தலைவர் விஜயகாந்தன் முதலாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிப்பு தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் தேமுதிக நிர்வாகிகள் விஜயகாந்தன் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தி வருகின்றனர் இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் முசிலம்பட்டி முருகன் கோவில் முன்பு மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தன் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து தூவி நினைவஞ்சலி செலுத்தினர் இதில் பொதுக்குழு உறுப்பினர் எம் எஸ் மாணிக்கம் ஒன்றிய பொருளாளர் செல்வம் நக்கலப்பட்டி முன்னாள் கவுன்சிலர் வாசகர் ராஜா ராஜா செயலாளர் செயலாளர் செட்டியப்பட்டி கிளை முருகன் நகர இளைஞரணி தங்கப்பாட்டி நகர அவை தலைவர் வேல்முருகன் பூச்சிப்பட்டி ராஜு நகர விவசாய அணி ராமர் பில்லாணி கிளை செயலாளர் ராஜபாட்டி தேமுதிக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர் இதே போன்ற செல்லப்பட்டி ஒன்றியம் சேடப்பட்டி ஒன்றியம் ஏழுமலை பேரூராட்சி உள்ளிட்ட பகுதிகளில் அந்தந்த கிளை பகுதிகளில் தேமுதிக நிர்வாகிகள் நினைவஞ்சலி செலுத்தினர்